ஆமா.
ஆ நம்ம நிகழ்காலத்துல இருக்க தான் முயற்சி பண்றோம். இருக்கிறோம். அதாவது ஒரு செயல செய்யும்போது முழுமையா செய்யணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதா இருந்தா கூட நம்ம தண்ணி குடிக்கிறது மட்டும் தான் நெனைக்கிறோம் நெனைக்கிறோம்.
ஆ.
ஆனா அத சிந்தனைகள் வருது. அ தண்ணி குடிக்கும்போது ஏதோ ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் வரும்போது மறுபடியும் மறுபடியும் அத நோக்கி தான் நான் பயணம் பண்றேன்.
இல்லையா நீங்க சிந்தனைகள் இல்லாம மனுஷன் இருக்கவே முடியாது. எ- அதாவது அந்த வானத்துல நம்ம வந்து நிலாவ பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
நிலாவ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இடையில மேகங்கள் வரத்தான் அந்த மேகங்கள்ல மாட்டிக்கிட்டோம்னா மேகத்தோட சேர்ந்து போயிற வேண்டியது தான். நிலாவ பார்க்க மாட்டோம். அந்த எண்ணங்கள் இல்லாத மனம் வந்து எது யாருக்குமே கிடையாது. அந்த எண்ணங்கள் வந்து அது பாட்டுக்கு வரும். அலைகள் இல்லாத கடல் இருக்காங்க? பெரிபெரியில அதாவது வெளி வட்டத்துல இருக்கிறது அலை அலை பாய்ஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். நம் மையங்கிறது வந்து மையம் எப்பவுமே அமைதியானது தான். நம்ம கவனம் வந்து மையத்துல இருந்துச்சுன்னா, நம்ம அந்த அலை மேல இருக்கிற தூசிகள் மேலயோ, மேல இருக்கிற அலை மேலயோ முக்கியமா கவனம் செலுத்த மாட்டோம். அலைபாயாத மனமே கிடையாது. ஏன்னா மனம்ங்கிறதே அதனுடைய இயல்பே அதுதான். அதனால அந்த நம்ம வந்து அத மாட்டிக்கிறது தான் பிரச்சனை. எத அ அதாவது எதையாவது நம்ம பற்றிக் கொண்டோம் என்றால், அது பற்றினால நமக்கு பாதிப்பு வரும். அது நமக்கு மே- அது மேலோட்டமா இருக்கக்கூடிய அந்த சிந்தனைகள அது பாட்டுக்கு வ- வ- வந்தா அது பாட்டுக்கு போயிரும். நீங்க அத பிடிச்சு தள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. தண்ணி குடிக்கிறீங்கன்னா, அத ரசிச்சு குடிக்க வேண்டியது தான். நம்ம சுவைச்சு குடிக்கிறோம் அவ்வளோதான். அப்ப சிந்தனைகள் வர மனசுல ஆயிரம் ஓடணும்னா, அது அது பாட்டுக்கு ஓடட்டும். இப்ப நீங்க பைக்ல வண்டியில போயிட்டு இருக்கீங்க. உங்க மனசுல சிந்தனை இல்லாமயா போறீங்க? வண்டி ஓட்டுறீங்க? எவ்வளவோ சிந்தனைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம சோ சுத்தியும் எவ்வளவோ நிகழ்வுகள் நடக்குது. அது நம்மளுடைய சிந்தனைகள தூண்டத்தான் செய்யும். ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு அமைதி இருக்கு பாருங்க. அது ஒரு ஒரு தன்மை இருக்கு பாருங்க. அதுதான் உங்கள வழி நடத்திட்டு போகுது. அந்த தன்மையின் மீது நீங்க கவனம் வைக்கணும். அதுக்காக சிந்தனை இல்லாம போகணும் அப்படின்னு நினைச்சோம்னா, கவனம் செலுத்துறதே தப்புதான். கான்சன்ட்ரேட் பண்றது வேற, இயல்பா இருக்கிறது வேற. நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா, சில விஷயங்கள்ல மாட்டிக்கிறோம் நம்மள அறியாமயே. போகும்போது ரோட்ட மட்டும் பார்த்துட்டு போகணும்னு நினைச்சா முடியுமா? இல்லாட்டி பக்கத்துல இருக்கவங்க கவனிக்காம போகணும்னு நினைச்சு முடிவு பண்ண முடியுமா? எதுவுமே இல்லாம அந்த ஒரு முழுமையான ரிலாக்ஸான நிலையில தான் நம்ம வண்டி ஓட்ட முடியும். சின்ன வயசுல இப்ப வண்டி பழகும்போது நீங்க பாருங்க, அந்த கல்லுல மோதக்கூடாதுன்னு நினைச்சு போவோம். கரெக்ட்டா அத நோக்கி தான் போகும் மனசு ஓட வண்டி. காரணம் என்னன்னா, நம்ம எதையுமே நம்ம முக்கியத்துவம் குடுக்கக்கூடாது. அதாவது இந்த மாரி எண்ணங்கள் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் குடுக்க வேண்டியதில்ல. அத அதன் போக்குல விட்டுருங்க. மேகங்கள் பாட்டு போகட்டும். நம்ம நிலாவ பார்க்கிறோம், நட்சத்திரத்த பார்க்கிறோம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்க வேண்டியிருக்கும் சில நேரத்துல. இருந்துட்டு போனா கொஞ்ச நேரத்துல மேகம் கலஞ்சு போயிரும்.